indian 2 வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற பிரம்மாண்டமான படம், பல வருட எதிர்பார்ப்பு. இந்த படத்துக்கான ரன்னிங் டைம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சரியா மூன்று மணி நேரம் நான்கு வினாடிகள் அப்படின்னு. ஆனால் இந்த படத்தோட சென்சாருக்கு திரு shankar அவர்கள் இயக்குனர் அனுப்பும்போது அந்த படத்தோட டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சா. சென்சார் குழு இந்த படத்தை பார்த்து உண்மையாலுமே மிரண்டு போய் இயக்குனர் சங்கரை வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சென்சார் ஒரு ரசிகராக இருந்ததை விட சென்சார் அதிகாரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த படத்தை ரொம்ப நுணுக்கமாகவும் பார்த்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு ஐந்து விஷயங்கள் இருக்குது. அந்த ஐந்து விஷயங்களையும் நீங்கள் மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்னென்ன ஐந்து விஷயங்கள் அப்படின்னா, அதாவது படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைட்டில் கார்டுக்கு முன்னாடி போடுற புகைப்பிடித்தல் உடல்நலத்திற்கு கேடு, மது அருந்துதல் உடல்நலத்திற்கு தீங்கு அப்படிங்கிற அந்த வாசகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப தெளிவாகவே இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எச்சரிக்கை வாசகங்களை ரொம்ப ரொம்ப கருப்பு கலரில் ஒயிட் பேக்ட்ராப்பில் இருக்க மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு தெரியும் மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் வந்து பிரைப் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அதாவது லஞ்ச சந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை. அது அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணாலும் முடியாது, அதே இடத்துல வச்சாலும் தப்பான வார்த்தையாக தான் இருக்கும். ஸோ அந்த வார்த்தையை நீங்கள் மாற்றணும் அல்லது மியூட் போட்டணும், அது உங்கள் இஷ்டம் அப்படிங்கிற அந்த மாற்றத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமாக ஒரு காட்சியில் ரொம்ப ரொம்ப கிளீவேஜான ஆபாசமான ஒரு ஷாட்லாம் இருக்கான். ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது, படத்தில் மொத்தம் ஒன்பது கெட்ட வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒன்பது கெட்ட வார்த்தைகள் படத்தில் பல்வேறு காட்சிகளில் அங்கேயும் இங்கேயும் வருதான், அதை எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பிற காப்பிரைட் கண்டென்ட்டை வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து தடையில்லா சான்றிதழ், அதாவது அந்த தடையில்லா சான்றிதழ் என்ஓசி வாங்கணும் அப்படிங்கிறதையும் ஐந்தாவது கண்டிஷனாக அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் சென்சார் போர்டு indian 2 படத்துக்கு வைத்த ஐந்து கண்டிஷன்கள், ஐந்து மாற்றங்கள்னு சொல்லலாம். ஸோ எப்படியோ shankar அவர்கள் இது எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி இந்நேரம் மீண்டும் வந்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணியிருப்பார். அவங்களும் கரெக்ஷன் பண்ணி சென்சாரை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இன்னும் சில நாட்களில் இந்த படம் வரப்போகுது. இந்த படத்துக்கு சென்சார் போர்டு கொடுத்த சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா யூஏ, அதாவது அனைத்து வயதினரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு தான், சான்றிதழ் தான். ஸோ இந்தியன் டூக்கான இந்த சென்சார் போர்டு பற்றிய மாற்றங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.